என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இன்ட்ரெஸ்டிங் காரியம் இருக்கிறது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். என்னுடைய தகப்பனார் ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தை சார்ந்தவர்கள். இன்னும் என்னுடைய தகப்பனாருடைய ஒரே அண்ணன், அவங்களுடைய குடும்பம் மதுரையில் இருக்கிறாங்க. அவங்க பெரிய ஃபேமிலி, எல்லாரும் ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனால் என் தகப்பனாரை மட்டும் கர்த்தர் ரட்சித்தார். ஆமென். ஸோ என்னுடைய அம்மா ஆங்கிலிக்கன் பேக்ரவுண்ட், ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் ஆமென் திருமணம் செய்தார்கள். ஸோ நான் 5 பிள்ளைகள் என்னுடைய அப்பா அம்மாவிற்கு, 3 சகோதரிகள், 2 நாங்கள், நானும் என்னுடைய தம்பியும் 2 சகோதரர்கள். ஸோ என்னை நல்ல கண்டிப்பான ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எங்களை நடத்தினார்கள். ஆமென். அதற்காக என்னுடைய பெற்றோர்களுக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதுவும் எங்கள் அப்பா வந்து பயங்கரமான மிலிட்ரி மேன், வீட்டுக்குள்ளே வெளியே இல்லை. ஓகே, ரொம்ப காலையில் 5 மணிக்கு எழுப்பிட்டுருவாங்க. 1.5 மணி நேரம் ஜெபம் நடக்கும், ஃபேமிலி ப்ரேயர் நடக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்ய, காப்பி குடிக்கலான்னா கிடைக்காது. என்ன செய்யணும்னா தனித்து நாங்கள் பெரியவங்க 3 பேரும் தனியாக போய் ஒரு அதிகாரம் வாசித்து தனியாக ஜெபம் பண்ணி அப்பா அம்மாவுக்கு தோத்திரம் சொன்னாதான் அரை டம்ளர் காஃபி கிடைக்கும் யா. ஸோ எங்களுக்கு அந்த டைமில் ரொம்ப டார்ச்சராக இருக்கும். அப்புறம் சண்டே ஆச்சுன்னா இப்போ எல்லாம் முடிகிற மாதிரி டக்கெல்லாம் முடியாது, 2 மணி 3 மணி ஆகும். முடிஞ்சு வீட்டுக்கு வந்த பிறகு தான் சமைப்பாங்க. அதுக்குள்ளே நாங்கள் ஒரு அதிகாரம் வாசித்து ஒப்பிக்கலைன்னா சாப்பாடு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் வளர்த்த அந்த அருமையான பெற்றோர்களை நான் நினைத்து தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் அந்த டைமில் நான் வந்து பொல்லாத ஆள், பயங்கரமான திருட்டு பையன். இப்போ இல்லையா, திருந்திட்டையா, ஏன்யா இப்படி பார்க்குறீங்க அப்போது? ஸோ எங்கள் அப்பாவை நான் ஏமாத்துறதுக்கு எல்லாரும் ஏமாத்துற ஆளுனா, இந்த ஆள் என்னய்யா இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாரு, ஒரு அதிகாரம் நான் எப்படி டெய்லி வாசித்துட்டு அதுக்கப்புறம் காப்பிக்கு ஒவ்வொரு அதிகாரம் பெருசு பெருசாக இருக்குது, நல்ல வேளை 119 மாட்டுச்சுன்னா அவ்வளோதான். அதனால் நான் ரொம்ப ஜெபத்தோட பைபிளை தேடி கண்டுபிடிச்ச ஒரு சங்கீதம் தான் 117. My God, தாவீது என்னை காப்பாத்தினார். ஸோ 117 கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து வருஷ கணக்காக காப்பிக்காக நான் படித்த ஒரே சங்கீதம். அதை கூட படிக்காத ஆசாமிங்க இந்த காலத்தில் இருப்பாங்க, கவனிங்க. ஸோ அந்த காஃபிக்காகவே குடித்தேன். எங்கள் அப்பா வந்து எந்த அதிகாரம் வாசித்தேன்னு கேட்க மாட்டாங்க. பாய் ஒரு அதிகாரம் வாசித்தி, ஏ அதுக்குள்ளே வாசிட்டியா? ஆமாம் வாசித்தாச்சு. ஜெபம் பண்ணிட்டியா? போய் காப்பி குடி. ஓகே. நல்ல வேளை இது கேட்டதே இல்லை, அவர் போய் சேர்ற வரைக்கும். கேட்டு தப்பி தப்பி சொல்லியிருந்தேன்னா உரிச்சிருப்பார். ஓகே. ஆனால் 5 மணிக்கு தூங்கி விழுந்தாலே பெரம் வச்சு அடிச்சாருன்னா தூக்கம் நைட் வரைக்கும் வராது. Okay fine. அந்த ரெண்டே ரெண்டு வசனம், காஃபிக்காக குடித்த வசனம் என்னோடு பேச ஆரம்பித்தது. Beautiful word of God. ரெண்டே ரெண்டு வார்த்தை.